Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய காலகட்டங்கள்ல ஒரு குழந்தையை சுமக்க 10 மாதங்கள் அந்த பெண்கள் படக்கூடிய கஷ்டங்கள் ஏராளமாக இருக்கு. ஆனா புராண காலத்துல ஒரு பெண்ணானவள் 2 ஆண்டுகள் கருவை தாங்கி இருக்கிறாள் என்று சொன்னால் அது ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். யார் அவள் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மகாபாரதத்துல திருதராஷ்டிரன் மற்றும் பாண்டு இருவரும் சகோதரர்கள். இதில் முதலில் பிறந்த திருதராஷ்டிரன் காந்தாரியையும், இரண்டாவதாக பிறந்த பாண்டு குந்தி தேவியையும் மணந்தார். ஒருமுறை வியாச முனிவர் காந்தாரிக்கு மிகவும் விசேஷமான ஒரு வரத்தை கொடுத்தார். 100 குழந்தைகளை பெறும் யோகத்தை அவளுக்கு அளித்தார். முனிவரின் வாக்குப்படி அவள் கருவுற்றாள். ஆனால் 100 குழந்தைகளின் கரு என்பதால் 2 ஆண்டுகள் வரை கருவை சுமக்க நேர்ந்தது. இதற்கிடையில குந்தியின் கணவரான பாண்டு ஒரு சாபத்தின் காரணமாக எந்த பெண்ணையும் தீண்டக்கூடாத நிலையில் இருந்ததால் தன் மனைவியை அழைத்து, நீ ஒரு முனிவர் அல்லது அந்தணர் மூலம் குழந்தையை பெற்று வம்சத்தை விருத்தியாக்குக என கூறினார். தனக்கு விருப்பமில்லை என்றாலும் பாண்டுவின் வற்புறுத்தலால் துர்வாச முனிவர் தனக்கு அளித்த வரத்தின்படி எந்த தேவர் மூலமும் நான் குழந்தை பாக்கியத்தை பெற முடியும் என்பதை கணவரிடம் கூறினாள். அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த பாண்டு தேவரை வேண்டுவாயாக என்று கூறவே அவளும் தர்மராஜரை அழைத்து அவர் மூலம் யுதிஷ்டிரனை பெற்றாள். குந்திக்கு குழந்தை பிறந்ததை கேட்ட காந்தாரி தன்னால் இன்னும் குழந்தை பெற இயலவில்லையே என்று தன்னுடைய வயிற்றில் அடித்துக் கொண்டாள். அதனால் அவளுடைய வயிற்றிலிருந்து உருவமில்லாத சதை பிண்டம் வெளியே வந்து விழுந்தது. இதை அறிந்த வியாச முனிவர் உடனே அரண்மனைக்கு சென்று கீழே கிடந்த சதை பிண்டத்தை 100 பங்காக பிரித்து 100 நெய் கலந்த கலசத்தை வைத்தார். எஞ்சியிருந்த பாகத்திற்கு பெண் உருவத்தை அளித்தார். மேலும் காந்தாரியிடம் சென்று, கவலை கொள்ளாதே, என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது. அதோடு சதை பிண்டத்திற்கு உருவம் தோன்றும் வரை இதை யாரும் தொடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி அவ்விடத்தை விட்டு சென்று விட்டார்.
முனிவர் கூறியது போலவே ஒரு தாய்க்குருவி தன்னுடைய குஞ்சுகளை அடைக்காப்பது போல 100 கலசங்களையும் பத்திரமாக பாதுகாத்து வந்தாள். அதன் மூலம் 100 கலசத்திலிருந்து உருவானவர்களே 100 கௌரவர்கள். அவற்றில் முதலில் பிறந்தவனே துரியோதனன். கடைசி பிண்டத்தை பெண்ணாக மாறும்படி முனிவர் கூறியது போலவே துச்சலை பிறந்தாள். அதன்படி உலகிலேயே 100 சகோதரர்களை கொண்ட ஒரே பெண் யார் என்றால் அது துச்சலை மட்டுமே. இது போன்ற பலவிதமான புராண கதைகள், சுவாரஸ்யமான கதைகள் நமக்கு தெரியாமலேயே இருக்கு. ஒவ்வொன்றாக இந்த பதிவுகளின் மூலம் நாம் அதை தெரிந்து கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.